வணக்கம். நாம் இந்த பதிவுல சாமி கும்பிடுவதற்கான நேரம், இந்த வருஷம் தீபாவளி எப்ப வருது, கேதார கௌரி விரதம் இருந்தா என்ன பலன், லட்சுமி பூஜையின் போது சொல்ல வேண்டிய ஜெகத்குரு ஆதிசங்கரர் அருளிய சக்தி வாய்ந்த அற்புதமான அன்னபூர்ணா சோஸ்திரம் எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் மகாலட்சுமியே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த வருஷம் தீபாவளி எப்ப வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு சதுர்த்தசி திதி ஆரம்பிக்குது. அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நாலு மணி பதினாலு நிமிஷத்துக்கு சதுர்த்தசி திதி முடியுது. அப்ப ஞாயிற்றுக்கிழமை இரவு திங்கட்கிழமை பகல் தீபாவளி கொண்டாடலாம். அமாவாசை திதி இருபதாம் தேதி மாலை நாலு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை அஞ்சு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு அமாவாசை முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசையும் கேதார கௌரி விரதமும் சேர்ந்து வருது. சாமி கும்பிட ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து படையல் போடுங்க. சாமி கும்பிட நல்ல நேரம்னு பார்த்தோம்னா காலையில ஆறேகால் டு ஏழேகால், அடுத்து ஒன்பதேகால் டு பத்தேகால் வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. ராகு காலம் ஏழரை டு ஒன்பது வரைக்கும் இருக்கு. யமகண்டம் பத்தரை டு பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. அதிகாலை ஆறு மணிக்குள்ள சாமி கும்பிட்டா எதையும் பார்க்க தேவையில்லை. தீபாவளிங்கிறது வெறுமனே கொண்டாட்டம் மட்டும் இல்ல, அதுக்கு பின்னால ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இது இந்துக்களோட முக்கியமான பண்டிகைகள்ல ஒண்ணு. தீபாவளிங்கிறது தீபம்னா விளக்குகள், ஆவளினா வரிசை, அதாவது தீபங்கள் வரிசைன்னு அர்த்தம். இருளை அகற்றி ஒளியை ஏத்துறதுதான் இந்த பண்டிகையோட முக்கிய நோக்கம். கெட்ட எண்ணங்கள், அறியாமை, வறுமைன்னு எல்லா இருளையும் நீக்கிட்டு நல்ல எண்ணங்கள், ஞானம், செல்வம்னு எல்லா நல்ல விஷயங்களையும் ஏத்துறதுதான் இதுக்குள்ள இருக்கிற முக்கியமான கருத்து. அதனாலதான் வீட்டுல விளக்குகள் ஏத்தி வெளிச்சத்தை பரப்புறோம். தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறது, புது ட்ரெஸ் போடுறது, பலகாரம் செஞ்சு சாப்பிடுறதுன்னு பல விஷயங்கள் செய்வோம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை மறந்துட்டு சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக தான். ஆக தீபாவளிங்கிறது வெறுமனே கொண்டாட்டம் இல்ல, அது ஒரு நம்பிக்கை. கெட்டது எப்பவுமே ஜெயிக்காது, நல்லது எப்பவுமே ஜெயிக்கும்னு சொல்ற ஒரு பண்டிகை தான் இது. இதுக்கு பல புராண கதைகள் சொல்றாங்க. அதுல ரொம்ப பிரபலமானது கிருஷ்ணர் நரகாசுரன் ஒரு அசுரனை கொன்ன கதை தான். நம் பாரம்பரிய பண்டிகையான தீபாவளிய மிக சிறப்பா கொண்டாடுவோம். தமிழர்கள் அளவுக்கு தீபாவளிய சிறப்பா கொண்டாடுறவங்க யாருமே இல்ல. தமிழர்கள் தீபாவளி கொண்டாடுவதற்கான காரணத்தை பார்க்கலாம். தமிழகத்துல நரகாசுரன்கிற அசுரனை கிருஷ்ணரோட மனைவி சத்யபாமா கொன்ற தினம் தீபாவளியா கொண்டாடப்படுது. ஐப்பசி மாத அமாவாசைக்கு முந்திய நாளான நரக சதுர்த்தசி அன்னைக்கு நரகாசுரனை அதிகாலையில வதம் செஞ்ச கிருஷ்ணர் எண்ணெய் தேய்ச்சி தலைமுழுகினாரு. அந்த நாளை தீபாவளியா கொண்டாடுறோம். நரகாசுரன் தான் செய்த பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டு அவனுடைய தாய் தந்தையான கிருஷ்ணர் சத்யபாமா கிட்ட ஒரு வரம் கேட்டான். தன்னுடைய இறப்ப துக்கமா எடுத்துக்காம எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடணும்னு கேட்டான். இதனாலதான் நரகாசுரனோட இறப்ப இந்துக்கள் பட்டாசு வெடிச்சும் தீபம் ஏத்தியும் புத்தாடைகள் உடுத்தியும் இனிப்புகள் சாப்பிட்டும் தீபாவளிய கொண்டாடுறோம். இது எல்லாமே கெட்டது அழிஞ்சு நல்லது பிறந்த நாள்னு சொல்றத குறிக்குது. இந்த மாதிரி பண்டிகைகள் ஏன் கொண்டாடுறோம்னு தெரிஞ்சுக்கும் போதுதான் அதுக்கு அர்த்தம் கிடைக்கும். தீபாவளி பண்டிகை ராமாயணத்தோட தொடர்புடையது. ராவணனை கொன்னு சீதையை மீட்ட ராமன் பதினான்கு வருட வனவாசத்தை முடிச்சிட்டு லட்சுமணன், சீதை, அனுமனோட அயோத்திக்கு திரும்பிய நாள வட இந்தியாவுல தீபாவளியா கொண்டாடுறாங்க. ராமர் அயோத்திக்கு வந்ததை கொண்டாடும் வகையில எல்லா வீடுகள்லயும் பல்வேறு வகையான அகல் விளக்குகளை ஏத்தி வைக்கப்பட்டதா ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க. வட இந்தியாவுல தீபாவளி பண்டிகை எப்ப வீடுகள்ல ஏராளமான அகல் விளக்குகள் ஏத்துற வழக்கம் இப்பவும் இருக்கு. இந்த நாள்ல இருள் விலகி வெளிச்சம் வந்ததுன்னு நம்புனாங்க. ஆக எந்த கதையா இருந்தாலும் கெட்டது அழிஞ்சு நல்லது பொறக்குதுங்கிற ஒரே கருத்தை தான் தீபாவளி நமக்கு சொல்லுது. தீபாவளிய இந்துக்கள் மட்டுமல்லாம சமண சீக்கிய மதத்தினரும் வேற வேற காரணங்களுக்காக கொண்டாடுறாங்க. அறியாமைங்கிற இருளை நீக்கி அறிவுங்கிற ஒளி பிறக்கணுங்கிற தத்துவத்தை உணர்த்துறது தான் தீபாவளி திருநாள். புத்தாடை, பட்சணங்கள், பட்டாசுகள் மட்டுமல்லாம நாம தெரிஞ்சு கொண்டாட வேண்டியது இன்னும் பல சுவாரஸ்ய தகவல்கள் இந்த பண்டிகையை பத்தி இருக்கு. தீபாவளிய முதல் முதலா கொண்டாடியது நரகாசுரனோட மகனான பகதத்தன்னு புராணங்கள் சொல்லுது. தமிழகத்துல திருமலை நாயக்கர் காலத்துலதான் முதன் முதலா தீபாவளி கொண்டாடப்பட்டது. தீபாவளி பண்டிகை ரொம்ப பழமையான பண்டிகை. நேபாளத்துல தீபாவளிய தீகாருன்ற திருவிழாவா அஞ்சு நாட்கள் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு நாளும் பிராணிகளுக்கு உணவு கொடுக்கறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல தாம்பூலம் போடும் திருநாளா தீபாவளி கொண்டாடப்படுது. தீபாவளி அன்னைக்கு நாம நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது போல மகாராஷ்டிரா மாநிலத்துல அதிகாலையில எழுந்து உடன்கிற நறுமண எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க. மேற்கு வங்காளத்துல காளி தேவி வழிபாடா மகாநிசாங்கிற பேர்ல கொண்டாடுறாங்க. கொல்கத்தாவுல தீபாவளியை ஒட்டி பூ பூவான போட்டி நடக்குது. பூச்சட்டி கொளுத்தும் போது யாரோட பூவானும் அதிக உயரத்துக்கு போய் பூக்களை கொட்டுதோ அவங்கதான் வெற்றி பெற்றவங்க. உஜ்ஜயினி அரசன் விக்ரமாதித்தன் சாகாசுங்கிறவங்களை வென்று வெற்றி வாகை சூடிய நாள் தீபாவளின்னு சொல்றாங்க. வாரணாசியில கார்த்திகை பூர்ணிமாங்கிற பேர்ல தீபாவளி கொண்டாடுறாங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சப்ப அதிலிருந்து முதல்ல தோன்றியவர் தன்வந்திரி. ஆயுர்வேத மருத்துவத்தை தோற்றுவித்தவர். அவர் தோன்றிய நாள் தான் தீபாவளி. பீகார் மாநிலத்துல தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாடி தன்வந்திரி பகவானுக்கு விழா எடுக்கிறாங்க. இந்த விழாவுக்கு தந்தேராசுன்னு பெயர் சொல்றாங்க. பீகார்ல ஒரு பிரிவினர் மௌரிய பேரரசன் சாம்ராட் அசோகன் தனது திக் விஜயத்தை முடிச்சு நாடு திரும்பிய நாளா தீபாவளிய கொண்டாடுறாங்க. மத்திய பிரதேசத்துல தீபாவளி அன்னைக்கு குபேர பூஜை செய்யறத முக்கியமானதா கருதுறாங்க. அன்னைக்கு செல்வத்தின் அதிபதியான குபேரனை வணங்கினா ஆண்டு முழுவதும் பண தட்டுப்பாடு ஏற்படாதுங்கிறது நம்பிக்கை. புத்தபிரான் முக்தி அடைஞ்ச நாளா பௌத்தர்கள் தீபாவளிய கொண்டாடுறாங்க. கிபி ஆயிரத்தி நூத்தி பதினேழுல வாழ்ந்த சாளுக்கிய திருபுவன மன்னன் வருஷந்தோறும் சாத்தியாயங்கிற அறிஞருக்கு தீபாவளி பரிசு வழங்கியதாக கன்னடத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டு ஒண்ணு சொல்லுது. கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுல எழுதப்பட்ட லீலாவதிங்கிற மராத்திய நூல்ல தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதை பற்றிய குறிப்பு காணப்படுது. குஜராத் மாநிலத்துல புதுக்கணக்கு துவங்குற நாளா தீபாவளி கொண்டாடப்படுது. தீபாவளி நாள்ல தான் ஆதி சங்கரர் தனது ஞான பீடத்தை ஏற்படுத்தினாராம். சமணர்கள் மகாவீரர் முக்தி அடைஞ்ச நாள்னு தீபாவளிய கொண்டாடுறாங்க. தமிழகத்துல முதன் முதலா கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்துல கோயில்கள்ல தீபாவளி விழா கொண்டாடப்பட்டு வர்றதுக்கான சான்றுகள் திருப்பதி திருமலை வேங்கடவன் கோயில்ல உள்ள கல்வெட்டுலயும் திருவாரூர் மாவட்டத்துல உள்ள ஒரு செப்பேட்லயும் காணப்படுது. திருவாரூர் தியாகராஜ சாமி கோயில்ல தஞ்சை மன்னர் கிருஷ்ணப்ப நாயக்கரால தேர் திருவிழாவப்ப வான வேடிக்கையோட தீபாவளி கொண்டாடியதா அங்க இருக்கிற சுவரோவியங்கள் வழியா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தீபாவளி இந்தியாவுல மட்டுமில்லாம வெளிநாடுகள்லயும் ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, இங்கிலாந்துன்னு பல நாடுகள்ல இந்தியர்கள் எல்லாரும் சேர்ந்து இத கொண்டாடுவாங்க. இதுக்கு காரணம் இந்த பண்டிகை பரப்புற மகிழ்ச்சி, ஒளி, நல்லொழுக்கம்ங்கிற நல்ல கருத்துக்கள் தான். சரி, தீபாவளி பண்டிகைய எப்படி கொண்டாடலாம்னு பார்க்கலாம். ஐப்பசி மாதம் தேய்பிறை திரையோதசி அன்னைக்கு மகா பிரதோஷ பூஜை செஞ்சு யமதீபம் ஏத்தணும். யம தர்ம ராஜாவ மனதால பிரார்த்தனை செஞ்சு அகால மரணம் ஏற்படாம காப்பாத்தணும்னு வேண்டிக்கணும். மறுநாள் நரக சதுர்த்தசி அன்னைக்கு நரகத்துக்கு போகாம இருக்கவும், ஏற்கனவே நரகத்துல இருக்கிற நம் முன்னோர்கள் அங்கிருந்து விடுபடவும் கடவுளை பிரார்த்தனை செய்யணும். தீபாவளி திருநாள பஞ்சாங்கத்துல நரக சதுர்த்தசின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. நரகாசுரனை வதம் செய்த நாள் ஐப்பசி சதுர்த்தசி திதி. தீமை அழிஞ்சு நன்மை பிறந்த நாள். எண்ணெய், சீயக்காத்தூள், சந்தனம், குங்குமம், தண்ணீர், மலர்கள், புத்தாடைகள், இனிப்பு பண்டங்கள், தீபம், இனிப்பு மருந்து எல்லாத்துக்கும் பூஜை செய்யணும். எண்ணெயில லட்சுமி தேவியும், சீயக்கா பொடியில சரஸ்வதியும், தண்ணீர்ல கங்கையும், சந்தனத்துல பூமா தேவியும், குங்குமத்துல கௌரியும், மலர்கள்ல மோகினிகளும், புத்தாடைகள்ல மகாவிஷ்ணுவும், இனிப்பு மருந்துல தன்வந்திரியும், இனிப்பு பண்டங்கள்ல அமிர்தமும், தீபத்துல பரமாத்மாவும், நெருப்பு பொறிகள்ல ஜீவாத்மாவும் நமக்கு அருள் புரிவாங்க. இது எல்லாத்துக்கும் கற்பூர ஆரத்தி காட்டி வணங்கினா அனைவரோட மனசும் குளிர்ந்து ஆசி வழங்கி நம் குடும்பத்தார இருள்ல இருந்து அழைச்சுக்கிட்டு வருவாங்க. தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில நல்லெண்ணெயில லட்சுமி தேவியும் தண்ணீர்ல கங்கையும் வாசம் செய்யறதா ஐதீகம். லட்சுமி தேவியோட திருவருள் வேண்டாதவங்க இந்த உலகத்துல யாருமே இல்ல. அன்றாட நம்ம செய்யற பாவங்களை தீர்க்க கங்கையே நம்ம வீட்டுல இருக்க தண்ணீர்ல எழுந்தருளி அருள் செய்யறாங்கிறது நம்பிக்கை. இப்படி தெய்வங்கள் வீடு தேடி வந்து அனுகிரகம் செய்யும் அற்புத திருநாளா தீபாவளி அமைஞ்சிருக்கு. தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில மூணு மணியிலிருந்து அஞ்சரை மணிக்குள்ள எண்ணெய் தேய்ச்சு குளிக்கணும். இதத்தான் கங்கா ஸ்நானம்னு முக்கியமா சொல்றோம். இத முடிச்சு சாமி கும்பிட்டு புத்தாடை உடுத்தி வெடி வெடிச்சு நண்பர்கள் உறவினர்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியா கொண்டாடுங்க. ஏழை எளியோருக்கு ஒருவேளை சாப்பாடு கூட சரியா கிடைக்காதவங்களுக்கு புத்தாடை உணவு தானம் செய்தா மகாலட்சுமியின் அருள் முழுமையா கிடைக்கும். தீபாவளி அன்னைக்கு லட்சுமி பூஜை பண்றது ஒரு பழக்கம். லட்சுமிய வணங்கி வீட்டுல செல்வம் பெருகணும்னு வேண்டிக்கணும். தீபாவளி அன்னைக்கு செய்ய வேண்டிய நிறைய முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். அதுல லட்சுமி குபேர பூஜை, கேதார கௌரி விரதம், நரக சதுர்த்தசி பத்தி தெளிவா பார்க்கலாம். லட்சுமி குபேர பூஜை செல்வம் பெருகணும்னு நினைக்கிறவங்க செய்யறது. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் இந்த பூஜைய செய்யலாம். பூஜை பண்றதுக்கு முதல் நாளே எல்லா பூஜை பொருள்களையும் தயார் செஞ்சுக்கணும். தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில எண்ணெய் குளியல் முடிச்சதும் லட்சுமி குபேரர் படம், குபேர எந்திரம் இதெல்லாம் கிழக்கு அல்லது வடக்கு திசைய பார்த்து வைக்கணும். கலசம் வச்சு நவ தானியங்கள், நாணயங்கள், மாவிலை, தேங்காய் எல்லாம் வைக்கணும். இது லட்சுமிய வரவேற்கிறதுக்கான ஒரு அடையாளம். எல்லா பூஜையையும் போல முதல்ல விநாயகரை வணங்கி ஆரம்பிக்கணும். அஷ்டலட்சுமி, குபேரலட்சுமி, தனலட்சுமின்னு எல்லா லட்சுமிகளுக்கும் போற்றி சொல்லி மனசார வேண்டிக்கணும். இந்த பூஜைய முறையா செஞ்சா கடன் பிரச்சனை தீரும், தடைகள் நீங்கி செல்வம் பெருகும். குபேரனுக்கு உகந்த எண் அஞ்சு. அதனால ஒரு தட்டுல அஞ்சு ரூபாய் நாணயங்களை வச்சு அதை ரெண்டு கையாலையும் அள்ளி திரும்ப தட்டுல போடுற மாதிரி வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் போது அழகாபுரி அரசே போற்றின்னு குபேரனோட நூத்தி எட்டு போற்றிகளை சொல்லணும். அதுல முக்கியமா அன்னபூர்ணிய வணங்குறது ரொம்ப விசேஷம். நமக்கெல்லாம் தெரியும், அன்னபூர்ணிங்கிறது அன்னத்துக்கு அதிபதியான தெய்வம். அவளோட அருள் இருந்தா வீட்டுல பசிக்கும் வறுமைக்கும் பஞ்சம் வராது. இங்க ஒரு அற்புதமான அன்னபூர்ணா சோஸ்திரம் இருக்கு. இத மனசார சொல்லி வணங்குனா அன்னபூர்ணியோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். நித்யானந்தஹரி வராபயஹரி சௌந்தரிய ரத்னாகிரி நிர்தூதாகில கோர பாபநிகரி பிரத்யஷ மாகேஸ்வரி பிராலேயாசலவம் சபாவஹரி காசி பிராதீஸ்வரி பிஷம் தேகி கிருபாவளம் வனஹரி மாதான பூர்ணேஸ்வரி. இந்த சோஸ்திரம் சாதாரணமானது இல்ல. இது ஜகத்குரு ஆதிசங்கரர் அருளியது. அன்னபூர்ணியோட அருளை பத்தி ரொம்ப அழகா இதுல சொல்லியிருக்காரு. சாஸ்வதமான ஆனந்தத்தை உண்டு பண்ணுபவளும், அதாவது நிலையான சந்தோஷத்தை கொடுப்பவள், வரத ஹஸ்தத்தையும் அபய ஹஸ்தத்தையும் உடையவளும், அதாவது வேண்டிய வரத்தை கொடுப்பவளும், பயமில்லாம வாழ வைப்பவளும், சகலமான பயத்தை தரும் பாப கூட்டங்களை நாசம் செய்பவளும், அதாவது எல்லா பாபங்களையும் அழிப்பவள், ஹிமாவானுடைய வம்சத்தை பரிசுத்தம் செய்பவளும், அதாவது இமயமலை வம்சத்தை பரிசுத்தமாக்குபவள், காசி நகரத்து நாயகியும், அதாவது காசி நகரத்தோட ராணி. இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்ட அன்னபூரணியை தீபாவளி அன்னைக்கு மட்டுமல்லாம தினமும் வழிபட்டா பசி வறுமை இல்லாம சந்தோஷமா வாழலாம். தினமும் இந்த சோஸ்திரத்தை சொன்னா ஞானமும் வைராக்கியமும் கிடைக்கும். கூடவே அன்னபூர்ணி சதாபூர்ணி சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் விஷம் தேகி ச பார்வதி, அதாவது அன்னம் நிறைந்தவளே, எப்பொழுதும் முழுமையாக இருப்பவளே, சிவபெருமானோட உயிருக்கு உயிரானவளே, ஞானத்தையும் பற்றின்மையையும் எனக்கு கொடு. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தோத்திரத்தை தினமும் படிச்சா நம்மளோட எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்டுல நடக்கும்னு சொல்றது ரொம்ப நம்பிக்கையை கொடுக்குது. கேதார கௌரி விரதத்தை பார்வதி தேவி சிவன் வேறு சக்தி வேறு இல்லைன்னு உலகுக்கு உணர்த்த கௌதம மகரிஷி சொன்ன மாதிரி கடைபிடிச்சாங்க. அதனால சிவன் அவங்களுக்கு தன்னோட உடம்புல பாதிய கொடுத்து அர்த்தநாரீஸ்வரா அருள் புரிஞ்சாரு. இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விரதம் கணவன் மனைவி உறவு சிறக்க, மாங்கல்ய பலம் பெருக, நினைச்சது நடக்க உதவி செய்யும். தீபாவளிங்கிறது பட்டாசு, பலகாரம், துணிமணி மட்டும் இல்லாம பல நல்ல விஷயங்கள், பூஜைகள், விரதங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு பண்டிகை. இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாட்டங்கள் எல்லாம் வெறும் சடங்குகள் மட்டும் இல்ல, இதுக்குள்ள பல கதைகள், நம்பிக்கைகள், நல்ல எண்ணங்கள் எல்லாம் இருக்கு. இந்த பண்டிகைய இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு கொண்டாடும் போது அதுக்கு ஒரு புது அர்த்தம் கிடைக்குது. மகிழ்ச்சி, ஒளி, நல்லொழுக்கம்னு பல நல்ல விஷயங்களை கொண்டு வர்ற தீபாவளிய மனசார கொண்டாடுவோம். உங்கள் எல்லாருக்கும் அதுதான் ரகசியம் சேனல் சார்பா தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.